வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்றம் தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் திமுக கூட்டணியுடன் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் தமிழக தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களின் தந்தை மறைவிற்கு K M D K பொதுச் செயலாளர் திரு E R Eswaran M L A அவர்கள், மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜன், மாநில பொருளாளர் K K C Balu, Tiruppur புறநகர் மாவட்ட தலைவர் கொங்குமணி மற்றும் நிர்வாகிகளுடன் நேரில் சென்று இரங்கல் தெரிவித்து அவரது உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக கூகுள் நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு தளம் பாகுபாடு காட்டியிருப்பதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை குற்றச்சாட்டு. மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மக்களவைத் தேர்தல் அட்டவணையை தேர்தல் ஆணையம் வெளியிடக்கூடும் என தகவல். செல்போனில் அழைப்பவரின் பெயரை திரையில் காண்பிக்கும் வசதியை வழங்குமாறு தொலைபேசி நிறுவனங்களுக்கு ட்ராய் பரிந்துரை. வாடிக்கையாளர்களுக்கு விருப்ப தேர்வு அடிப்படையில் கூடுதல் சேவையாக அளிக்க வலியுறுத்தல். அமெரிக்காவை சேர்ந்த நபர் ஒருவரின் மூக்கிலிருந்து தொடர்ச்சியாக ரத்தம் வழிந்ததால் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதித்த போது அவரது மூக்கில் நூற்றுக்கணக்கான வண்டுகள் இருந்ததை கண்டு அதிர்ச்சி. அறுவை சிகிச்சை மூலம் வண்டுகளை அகற்றிய மருத்துவர்கள் உணவு பழக்கங்களை மாற்றவும் சுற்றுச்சூழலை சுகாதாரமாக வைத்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தினர். ஈரோடு, கரூர், பரமத்தி பகுதிகளில் நூற்று இரண்டு டிகிரி பாரன்ஹீட் கடந்த வெப்பம். கோவை மாநகராட்சி ஐம்பத்தி நான்காவது வார்டு காமராஜர் சாலையில் சாலையோரம் பொருத்தப்பட்டுள்ள இருபத்தி நான்கு உயர்மின் விளக்குகளை E R Eswaran M L A அவர்கள் திறந்து வைத்தார். உடன் மாநில துணை இளைஞரணி செயலாளர் பிரேம், கோவை கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் தனபால் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளார். நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு செல்டோஸ் எஸ்யூவி கார்களை திரும்பப் பெறுவதாக கியா இந்தியா அறிவிப்பு. எலக்ட்ரானிக் ஆயில் பம்ப் கண்ட்ரோலரில் உள்ள தொழில்நுட்ப பிரச்சனையால் திரும்பப் பெறுகிறது. தியாகி என் ஜி ராமசாமி நினைவு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியருக்கு K M D K ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாக்கியம் தனபால், கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பு பூஜைகள் செய்து தேர்வில் வெற்றி பெற மாணவ மாணவிகளை வாழ்த்தி பேனா வழங்கினர்.
இந்தியாவில் சளி, உயர் ரத்த அழுத்தம், ஜீரண மண்டல பாதிப்பு, உயிர்ச்சத்து குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்காக விற்பனை செய்யப்படும் நாற்பத்தி ஆறு மருந்துகள் தரமற்றவை என அறிவித்துள்ளது மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியம். இதன் விவரங்கள் H T T P S colon slash slash C D S C O dot G O V dot in என்ற இணையதளத்தில் வெளியீடு. இவ்விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியம் முடிவு. இரண்டாவது மகளிர் பிரீமியர் லீக் தொடர் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் தொடக்க விழாவுடன் கோலாகலமாக தொடங்கியது. ஷாருக் கான், வருண் தவான் உள்ளிட்ட பாலிவுட் நடிகர்கள் பங்கேற்பு. முதல் போட்டியில் மும்பை அணியை எதிர்கொள்கிறது டெல்லி அணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.